ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல குக்கர்ல 10 நிமிஷத்துல முட்டை பாஸ்தா பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா பிரியாணி மசாலா சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கிட்டு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடி பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டா வெந்ததுக்கு அப்புறமா அது கூட அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயில ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அது கூட 1 கப் பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். பாஸ்தால மசாலா எல்லாம் நல்லா கோட் ஆகுற மாதிரி ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் வதக்கிட்டு அது கூட 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க எந்த கப்ல பாஸ்தாவை அளக்குறீங்களோ அதே கப்ல 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா 3 முட்டையை நான் அதுல சேர்த்துக்கிறேன். லேசா முட்டையை உடைச்சு விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு மீடியம் ஹீட்ல வச்சுட்டு 2 விசில் விட்டுடலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா 5 நிமிஷம் கழிச்சு பொடி பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கலந்துட்டு சர்வ் பண்ணீங்கன்னா நல்லா சுட சுட கார சாரமா ஒரு முட்டை பாஸ்தா பிரியாணி ரெடி. நான் வீட் பாஸ்தா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க இன்னும் ஹெல்த்தியர் வெர்ஷனா வேணும்னா மில்லட் பாஸ்தா கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கே கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.